தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என நினைத்தாயோ.
நம்மாழ்வார் நம் இதயங்களில் நாளும் வாழ்ந்தவர், என்றும் வாழ்வார். நாளும் நம்மை நோய் நொடியின்றி வாழ்ந்திட அங்க வேளாண்மையின் அவசியம் சொன்னவர், இயற்கையின் கைகளில் இணைந்திருக்க வேண்டியவர் நம்மாழ்வார். மானிட ஜீவிதத்தின் வீரியம் காத்திட பயனற்ற வீரிய விதைகளை வீழ்த்திட நினைத்தவர். நம்மை அழிக்க நினைக்கும் ரசாயன உரங்களின் அரிப்புகளிலிருந்து அரணாக காத்திட்டவர் நம்மாழ்வார். இயற்கைக்கு மாறான ரசாயன கலவையில் பேயாட்டம் ஆடிடும் பூச்சிக்கொல்லிகளை குன்றிட நினைத்தவர் நம்மாழ்வார். இயற்கை கழிவுகளுக்கும் மறுசுழற்சி முறையில் மறுவாழ்வு தந்தவர். இயற்கையோடு வாழ்ந்திடும் மனித வாழ்வின் மகத்துவம் உணர்ந்தவர் நம்மாழ்வார். இயற்கையின் அவசியத்தை அறிந்தவர், அறிந்ததை அனைவருக்கும் அறிவித்தவர். மரணத்தை வென்ற மாமனிதர். இயற்கை இருக்கும் வரை இவ்வுலகில் இருந்து கொண்டே இருப்பார். நம்மாழ்வார் நம் இதயங்களில் என்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பார். நம்மாழ்வார் பசுமை புரட்சியால் வந்த ரசாயன விவசாயத்தின் தீமைகளை புரிந்து கொண்டு ஒற்றை மனிதராக தமிழகத்தில் தன் காலடி படாத ஊரே இல்லை என்னும் அளவிற்கு நடையாய் நடந்திருக்கிறார். இயற்கை கொடிபிடிப்பு. நம்மாழ்வார் தன் வாழ்நாளில் ஆங்கில மருத்துவத்தை வேண்டாம் என்று ஒதுக்கியவர். கடந்த மூன்று ஆண்டுகளாக acupuncture மருத்துவத்தில் ஆர்வம் காட்டினார். அதில் நிறைய கற்றுக்கொள்ளும் முயற்சிகளிலும் ஈடுபட்டார். நம்மாழ்வாரை அதிகம் ஈர்த்தவை ஜே சி குமரப்பாவின் கொள்கைகள். டிராக்டர் நல்லாத்தான் உழும், ஆனா சாணி போடாதே என்பதுதான். நுனி வீட்டுக்கு, நடு மாட்டிற்கு, அடி மண்ணுக்கு இவரின் இந்த வசனம் உலக புகழ் பெற்றது. மேற்கு தொடர்ச்சி மலையின் சோலைக்காடுகள் அழிவை எதிர்த்து கடைசி வரை போராடியவர். சோலைக்காடுகள் இல்லை என்றால் ஆறுகள் இல்லை, ஆறுகள் இல்லையெனில் மனிதனுக்கு சோறுகள் இல்லை என வலியுறுத்தியவர்.
நம்மாழ்வாருக்கு நல்ல குரல் வளம் உண்டு. வயலில் இறங்கிவிட்டால் பாட்டு தானாக வந்துவிடும். பட்டுக்கோட்டையின் தத்துவ பாடல்கள், பாரதியின் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் போன்றவை இவர் அடிக்கடி ராகமிட்டு பாடும் பாடல்கள். நம்மாழ்வார் இவரது தமிழ் பாமர தமிழ்தான். தமிழ் இலக்கியம் மற்றும் ஆங்கில இலக்கியம் இவருக்கு பரிச்சயம். பெரியாரியம் தொடங்கி மார்க்சியம் வரைக்கும் பாமர தமிழில் சொன்னால்தானே ஏழை விவசாயிக்கு புரியும் என்றார். கலப்பினம் மற்றும் வீரிய ரகங்கள் என்று சொல்லப்படுபவை எல்லாம் உற்பத்தியை பெருக்குவதற்காக அல்ல, மாறாக ரசாயன உரங்களை விற்பனை செய்வதற்கான அரசியலே என்றவர் நம்மாழ்வார். பாரம்பரிய உழவு முறையான பயிர் சுழற்சி உழவு முறையே மண்ணில் நைட்ரஜன் சத்து அதிகரிக்க காரணம் என்று முதன் முதலில் நிரூபித்து காட்டியவர் நம்மாழ்வார். ஒற்றை நாற்று நடவு அல்லது செம்மை நெல் சாகுபடி என்றழைக்கப்படும் மடகாஸ்கர் நெல் நடவை உலகிற்கே அறிமுகப்படுத்தியது தமிழன் தானே என்ற உண்மையை ஆதாரத்துடன் நிரூபித்தவர் நம்மாழ்வார். கடைசி வரை இளைஞர்களை அதிகம் நம்பினார். கரூர் மாவட்டத்தில் அவரது வானகம் பண்ணையில் சுமார் ஆறாயிரம் இளைஞர்கள் இயற்கை விவசாய பயிற்சியை முடித்துள்ளார்கள். காந்தியை போன்றே மேலாடையை துறந்தவர் நம்மாழ்வார். கடைசி வரை கொள்கையில் உறுதியாக இருந்தவர் நம்மாழ்வார். பீட்டி கத்திரிக்காயின் கேடுகளை எடுத்துச் சொல்லி தமிழகத்தில் தடை உத்தரவு பெற்றவர் நம்மாழ்வார். மேலும் கேரளாவில் இடதுசாரி ஆட்சியில் அச்சுதானந்தன் அவர்கள் முதல்வராக இருந்த காலத்தில் கேரள அரசின் விவசாய ஆலோசனை குழு விஞ்ஞானியாக இருந்தவர் நம்மாழ்வார். இங்கே ஆயிரம் அரசியல்வாதிகள் செய்ய முடியாததை நம்மாழ்வார் தனித்து ஒரு மனிதனாக சாதித்து காட்டினார். ஏறக்குறைய ஆயிரத்து நூத்தி பத்து மரபுநிலை அரிசியை அறிமுகப்படுத்தியவர் நம்மாழ்வார். நம் மண்ணில் விளைகிற பொருட்களே நம் உடம்புக்கு ஏற்றது என தெளிவாக சொல்லி போனவர் நம்மாழ்வார். ஆப்பிளை விட கொய்யாக்கனி உடம்புக்கு இனிய நண்பன் என்றார் நம்மாழ்வார். நெல்லிக்காயில் இல்லாத சத்து பிற பழங்களில் ஏது என கேள்வி கேட்டு புரிய வைத்தவர் நம்மாழ்வார். நம்மாழ்வார் இல்லாமல் போயிருந்தால் வேப்பிலையை நமக்கு உரிமையானது இல்லை. ஜெர்மனியில் உள்ள சர்வதேச நீதிமன்றத்தில் வாதாடி வேப்பிலைக்கான காப்புரிமையை பெற்றுத் தந்தவர் நம்மாழ்வார். வீடு, மனைவி, மக்கள் அனைத்தையும் விடுத்து பசுமை பணிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இந்த விவசாய போராளி தற்போது விதைக்கப்பட்டு விட்டார். இது ஈடு செய்ய முடியாத இழப்பு அல்ல, ஈடு செய்ய வேண்டிய இழப்பு. வழக்கம் போல் அஞ்சலி கூட்டம் நடத்தி மாலை மரியாதை செய்து மறப்பதால் பொருள் இல்லை. மாறாக அவர் எந்த நோக்கத்தை நிறைவேற்ற காலமெல்லாம் ஓடி ஓடி அலைந்தாரோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த பெரும்பணியை நாம் ஒவ்வொருவரும் தோளில் சுமக்க தயாராக வேண்டும். அப்பொழுதுதான் இயற்கை விவசாயம் கொளிக்கும், எதிர்வரும் தலைமுறைகள் செழிக்கும்.
மழையின் தாளம் கேக்குது கேக்குது, மனிதா மனிதா வெளியே வா. மழையின் சுருதி சேருது சேருது, மனமே மனமே வெளியே வா. மழையின் தாளம் கேக்குது கேக்குது, மனிதா மனிதா வெளியே வா. மழையின் சுருதி சேருது சேருது, மனமே மனமே வெளியே வா. வானும் பூமியும் சேரும் காலம், கானகம் பூரா பசுமை தாவும். வானும் பூமியும் சேரும் காலம், கானகம் பூரா பசுமை தாவும். சின்ன சிறகும் வண்ணப்பூவும் திசைகளில் பரவும் கீதம் பாடும். மழையின் தாளம் கேக்குது கேக்குது, மனிதா மனிதா வெளியே வா. மழையின் சுருதி சேருது சேருது, மனமே மனமே வெளியே வா.
பனை மரம் பாலைவனத்துல கூட வரும்னு சொன்னாங்க, ஆனா தமிழ்நாட்டுல செத்துக்கிட்டு இருக்குது. அப்படியானா என்ன அர்த்தம்னா தமிழ்நாடு மிக மோசமான பாலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன் இது நடக்குது? இந்த விவசாயத்துல பயன்படுத்துற ரசாயனங்கள் நம்ம சுற்றுச்சூழலா பாதிக்குது. அது பூமிக்குள்ள இறங்குது, மழை தண்ணியோடு சேர்த்துக்கிட்டு இறங்குது. ஆனா முன்னூறு அடிக்கும் கீழே இருந்து குடிக்க தண்ணி எடுத்தீங்கன்னா அதுவும் விஷமாவே இருக்கு. எங்கெங்கேயோ சுத்தி அந்த புல்லு வைக்கோலு இதை திங்கிற மாடுக்குள்ள விஷம் போயிடுது. மாடு கொடுக்கிற பால் விஷமாயிடுச்சு, பாலை குடிக்கிற பெண்ணுக்கு விஷமாயிடுச்சு. பெண் வந்து குழந்தை பெற்று பால் கொடுக்கும் போது தாய்ப்பாலே விஷமாயி போச்சு. இதை விட ரொம்ப மோசமான ஒரு நிலைமை உலகத்துல வேற எங்கேயும் வர முடியாதுன்னா, ஒரு தாய் தாம் பெற்ற குழந்தைக்கு கொடுக்கறையே விஷத்தை கொடுக்குறா அப்படின்னு சொன்னா இது உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம ஒரு ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்கோம்.
ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அமெரிக்காக்காரன் அவன் சொந்த மூளையை பயன்படுத்தி அழிக்கிறான். இந்தியாக்காரன் இவனுக்கு சொந்த மூளை கிடையாது, அமெரிக்காக்காரன் சொல்றதை வாங்கிட்டு இவன் அழிச்சுக்கிட்டு கிடக்கிறான்.
மலையில் இருந்து இறங்கி வந்து பள்ளம் பாயுது, புது வெள்ளம் பாயுது. மலையில் இருந்து இறங்கி வந்து பள்ளம் பாயுது, புது வெள்ளம் பாயுது.
மனிதா மனிதா வெளியே வா, மனமே மனமே வெளியே வா, வா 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 வா.
இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா.